என்னங்க வீடு இது? இந்த வீட்லயே நம்ம இருக்க போகிறோம்? மாட்டுக்கொட்டை எது, வீடு எது, எதுவுமே தெரியல. அங்கேயும் இங்கேயும் கோழியெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த வீட்லயா இருக்க போகிறோம்? உங்களை நம்பி வந்ததுக்கு எங்கே கொண்டாந்து உட்கார வச்சுருக்கீங்க நீங்கள் என்ன?
ஏம்மா இந்த வீட்டுக்கு என்ன? நாங்கெல்லாம் இங்கே தான் இருந்தோம்.
தனியாக ஒரு ரூம் கூட இல்லை, எங்கே தூங்குறது?
இது மட்டும்தான் வீடுன்னு நினச்சிக்கிட்டியா? இது பக்கத்துலேயே வந்து என்ன ரூம் இருக்குப்பா. நமக்கு வேணும்னா அதை நம்ம க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஃபேன் தான் இல்லை, அதை நம்ம இப்போயே கூட போய் வாங்கிட்டு வந்து ஃபிட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் ஏன் இவ்வளோ பெரிய இடத்த விட்டுட்டு அந்தாண்ட இருக்க ரூமில் போய் இருக்கணும்? நான் இங்கே தான் இருப்பேன். எனக்கு இதுலேயே எனக்கு ரூம் மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க.
என்னடா வம்பா போச்சு. உனக்கு எல்லாரோட இருக்க விருப்பமாக இருந்தால் நீ இங்கே இருந்துக்கோ. இல்லை எனக்கு தனியாக தான் ரூம் வேணும் அப்படின்னா நீ பக்கத்தில் இருக்க அந்த ரூம் எடுத்துக்கோ. நான் படிச்சுட்டு இருக்கும்போது நான் அந்த ரூம் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதில் தாராளமாக ரெண்டு பேர் இருக்கலாம்.
முதல்ல இந்த வீடு யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பார்ப்போம் நைஸா. சரி அதெல்லாம் விடுங்க. இந்த வீட்டில் யார் யாருக்கு பங்கு இருக்கு?
அடி கிறுக்கி, வாடகை வீட்டில் எவன்டி பங்கு தருவான்?
என்னது வாடகை வீடா? ஐயோ என்னை ஏமாத்திட்டாங்களே ஏமாத்திட்டாங்களே. சொந்தமாக வீடு இருக்கும்னு நினச்சனே. நல்லா படித்த பையனாக இருக்கான், ஸ்மார்ட்டாக இருக்கான், வெளியூர்லலாம் வேலை செய்கிறான், சொந்தமாக வீடு இருக்கும்னு நினச்சனே. இவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு ரூம் கூட இல்லையே. இவனை போய் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஏமாந்துட்டேனே.
நான் எப்பம்மா உன்கிட்ட சொந்த வீடு இருக்குன்னு சொன்னேன்? எனக்கு இவ்வளோ கடன் பிரச்சனை இருக்குது, எங்கள் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எல்லாமே உன்கிட்ட சொன்னல்லம்மா. நீ தானம்மா விருப்பப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இப்போ என்ன சொந்த வீடு இல்லை அது இல்லைன்னு சொல்லி இப்படி புலம்பிட்டு இருக்க?
என்ன லட்சுமி, உங்கள் வீட்டில் ஒரே சத்தமாக இருக்குது, என்னாச்சு, என்ன பிரச்சனை? நீ வேற சோகமாக இருக்க. இப்போ புதுசாக ஒரு மருமகன் வந்திருக்கா இல்லைக்கா, அவள் தான் சத்தம் போட்டுட்ருக்கா. தனியாக ரூம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உள்ளே சண்டை போட்டுட்ருக்கா. இதெல்லாம் தெரியாமையா கல்யாணம் பண்ணிட்டு வந்தா? அழுகுற சத்தமே கேட்டு அடிச்சுட்டு போகிறாங்க, என்னன்னு போய் பார்க்கலாம் வா. ஐயோ உன்னை நம்பி வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
நின்று பேசிட்டு போ, நீ பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருக்க. நான் எங்கே உன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? நான் எல்லா பிரச்சனையும் உன்கிட்ட சொன்னேன். நீயா தான் விருப்பப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இப்போ வந்து சொந்த வீடு இல்லைன்னு சொல்கிறேன். நான் எப்போ உன்கிட்ட சொந்த வீடு இருக்குன்னு சொன்னேன்?
ஆமாங்க, நீங்கள் என்ன ஏமாத்தல, நானாக தான் ஏமாந்து போயிட்டேன். என்னப்பா புது பொண்ணு புது மாப்பிள்ளை மாதிரியா இருக்கீங்க? வீட்டுக்கு வந்த உடனே இப்படி சண்டை போடுறீங்களே, இன்னும் எவ்வளோ காலம் கிடக்குது, நீங்கள் இப்பயே சண்டை இதில் ஆரம்பிக்கிறீங்க?
அக்கா, நான் என் சூழ்நிலையெல்லாம் சொல்லி தான்க்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டேன் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொன்னால் என்னக்கா நியாயம்?
சரி தம்பி, கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உள்ளே போங்க பேசிக்கலாம். நீயும் அழாதம்மா, அழாமல் இருங்க பேசிக்கலாம். இங்கே பாரும்மா, அந்த பையனை படிக்க வச்சதே அவங்க அண்ணியும் அண்ணாவும் தான். உங்கள் மாமியார் இருந்துக்கிட்டு பெரியவன் படிக்கல, இவன் மட்டும் படித்து என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாவதோடய நிறுத்ததா இருந்துச்சு. ஆனால் உங்கள் அண்ணி தான் இருந்துக்கிட்டு நாம தான் படிக்கல, அதோட அருமை நமக்கு தெரியும், இவனாச்சும் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் படிக்க வச்சாங்க. இல்லைன்னா நேரம் அவனும் மாடு மேய்ச்சி தான் இருந்திருக்கணும். படிக்க வச்சு வெளியூருக்குலாம் போகணும்னு ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி படிக்க வச்சு அவனை வெளியூருக்கு வேலைக்கும் அனுப்புனாங்க.
அவளுக்கும் பிள்ளை குட்டிங்களா இருக்குமா, அவங்களையும் படிக்க வைக்கணும். இவ்வளோ பெரிய பையன், இவனையும் படிக்க வைக்கணும். எல்லாரையும் அவ ஒரே மாதிரி தான் பார்த்தா, எல்லாரையும் படிக்கவும் வச்சா. சொந்த வீடெல்லாம் அவங்களுக்கு இல்லைன்னு நீ வருத்தப்படாத. அவங்களுக்கு சொந்தமாக ஊரில் ஒரு நிலம் இருக்குது. நம்ம இப்போ சமாதானமாக பேசினோம்னா சொத்துக்காக தான் பேசுகிறோம்னு நினைப்பாங்க. எப்படி பேசணுமோ அப்படி பேசுவோம். இவர் அவங்க தான் படிக்க வச்சாங்களா? அதெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாதுங்கக்கா. நான் இனிமேல் பொறுப்பாக நடந்துப்பேங்க்கா. நான் புரியாமல் செஞ்சதுக்கு என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. மன்னிப்பெல்லாம் எதுக்குமா? உனக்கு தெரியாது, அவ்வளோதானே, விடு.
அக்கா, நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதான்க்கா. இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சு என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. நானாக இருந்திருந்தா கூட இப்படி செஞ்சிருப்பேனா அப்படின்றது எனக்கு தெரியாது. இப்போ சொல்கிறதாங்க்கா, எப்பயும் அந்த நிலம் அவங்களுக்கு மட்டும்தான். அதில் நான் ஒரு பங்கு கூட கேட்கவே மாட்டேன்.
அவங்களா தரேன்னு சொன்னால் கூட இந்த மனுஷன் விட மாட்டார் போல இருக்கே. சரி, அதை எப்போ எப்படி வாங்கணுமோ அப்போ அப்படி வாங்கிக்கலாம்.